சீனாவை சமாளிக்க காந்த உற்பத்தியில் India. உலக அளவில் பூமியிலிருந்து அரிய வகை கனிமப் பொருட்களுக்கான தேவை இப்போது பல மடங்கு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அரிய வகை காந்தங்களின் தேவை இப்போது பன்மடங்கு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்கள், ஸ்மார்ட் போன்கள், மின்சார வாகனங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தொழில்நுட்பங்கள் போன்ற பல பயன்பாடுகளுக்கு இது முக்கியமாக உள்ளது. இந்நிலையில் உலகளவில் காந்த உற்பத்தி திறனில் 90% அதிகமான இருப்பை China தன் கையில் வைத்துள்ளது. India தனது தேவையில் கிட்டத்தட்ட 80% அளவுக்கு சீனாவிடமிருந்தே பெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த 10 ஆண்டுகளாக India கார் உற்பத்தி, மின்சார வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தியில் ஒரு முன்னணி நாடாக மாறி வருகிறது. இதில் உலகின் பெரும் போட்டியாளராக உள்ள China இந்தியாவின் வளர்ச்சியை தனக்கு போட்டியாக கருதுகிறது. இதை மனதில் வைத்து பல சாக்கு போக்குகள் கூறி காந்த ஏற்றுமதிக்கு பல கட்டுப்பாடுகளை China விதித்து வருகிறது. இது India உட்பட உலகளவில் தொழில்களுக்கு பாதிப்புகளை உருவாக்கியுள்ளது. ஏற்கனவே உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக மோடி அரசாங்கம் உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சீன உதவி இல்லாமல் India சொந்தமாக காந்தம் தேடல் மற்றும் உற்பத்தியில் ஈடுபட முடிவு செய்துள்ளது. சமீபத்தில் மத்திய கனரக தொழில் மற்றும் எஃகு அமைச்சர் குமாரசாமி கூறுகையில், அரிய வகை காந்த உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக மொத்தம் ரூபாய் 1345 கோடி மானியங்களை வழங்குவதற்கான திட்டத்தை மத்திய அரசு தீட்டியுள்ளதாக கூறினார். காந்த ஏற்றுமதிகள் மீது China கட்டுப்பாடுகள் விதிக்கும் நிலையில் தொழில்நுட்ப விநியோகச் சங்கிலிகளை வலுப்படுத்துவதே இந்த அறிவிப்பு நோக்கம் என்றும் கூறினார். இந்நிலையில் அரிய பூமி காந்த உற்பத்திக்காக India 13,450 கோடி முதலீடு செய்ய உள்ளதாக தெரிய வந்துள்ளது. அரிய மண் காந்த செயலாக்கத்திற்கான வரைவு திட்டம் தற்போது அமைச்சகங்களுக்கு இடையே விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் உற்பத்தி உள்கட்டமைப்பை நிறுவுவதற்கான ஊக்கத்தொகைகளை வழங்க வாய்ப்புள்ளது. கனிமம் பிரித்தெடுத்தல் மற்றும் சுத்திகரிப்பு முதல் முழுமையாக முடிக்கப்பட்ட காந்தங்களை தயார் செய்தல் வரை ஊக்கத்தொகைகளை வழங்க வாய்ப்புள்ளதாக எகனாமிக் டைம்ஸ் பத்திரிகை தெரிவித்துள்ளது. அரிய மண் ஆக்சைடுகள் மூலம் முழுமையாக முடிக்கப்பட்ட காந்தங்களுக்கு ஆரம்பம் முதல் இறுதி வரை ஆகும் செலவுகளுக்கு உற்பத்தியாளர்கள் முழு மானியத்தை பெறலாம். இந்த திட்டத்தில் தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இரண்டு தரப்பும் ஊக்குவிக்கப்படும் என்றும் கூறினார். தற்போது கனரக தொழில்துறை மற்றும் சுரங்க அமைச்சகங்கள் காந்த கனிமங்களின் உள்ளூர் உற்பத்தியை ஆதரிப்பதற்கான வழிகாட்டுதல்களில் பணியாற்றி வருகிறது. இறுதி ஒப்புதலுக்காக மத்திய அமைச்சரவைக்கு இந்த வரைவு திட்டம் அனுப்பப்படும் என்றும் அதன் பிறகு இந்த புதிய உற்பத்தி திட்டம் செயல்படுத்தப்படும். இந்தியாவுக்கு தற்போதைய நிலையில் 540 டன் காந்தங்கள் தேவைப்படுவதாகவும் அவற்றில் 80% காந்தத்தை சென்ற ஆண்டு சீனாவிடமிருந்து மட்டுமே பெற்றதாகவும் செய்திகள் கூறுகின்றன. China விதித்துள்ள புதிய விதிமுறைகளின் கீழ் உரிமம் பெற்ற சீன ஏற்றுமதியாளர்களுக்கு கடும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன.
உரிமம் பெற்ற பொருட்களுக்கு பாதுகாப்பு பயன்பாடு இல்லை என்றும் அவை மறு ஏற்றுமதி செய்யப்படக்கூடாது என்றும் இறுதி பயன்பாட்டு அறிவிப்பை ஒவ்வொரு முறையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் விதிகள் வெளியிடப்பட்டுள்ளன. தற்போது மின்சார மோட்டார்கள், பிரேக்கிங் அமைப்புகள் மட்டுமல்லாமல் ஏவுகணை அமைப்புகள் போன்ற முக்கிய பயன்பாடுகளில் நாளுக்கு நாள் காந்தத்தின் தேவை அதிகரித்து வருகிறது. இந்த முக்கியமான தருணத்தில் சீனாவை நம்பியிருக்கக்கூடாது. அதனால்தான் இப்போது இந்திய அரசு சொந்த காந்த உற்பத்தியில் 13,000 கோடி முதலீடு செய்து அவசர கதியில் இயங்குவதாக செய்திகள் கூறுகின்றன.